அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நம்மினுடைய தேவைகள் இன்னும் துஆக்கள் பதினோரே நாட்களில் நிறைவேற்றி தட தரப்படக்கூடிய நபியவர்கள் எப்பொழுதெல்லாம் துஆ கேட்க அமருவார்களோ அப்பொழுதெல்லாம் ஓதிய ஒரு அற்புதமான ஒரு வஜீஃபாவை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, இந்த வஜீஃபா எப்படிப்பட்ட ஒன்று, இந்த வஜீஃபா எந்த அளவிற்கு மகத்துவம் வாய்ந்தது, இந்த வஜீஃபாவை நாம் எப்படி ஓத வேண்டும் என்றால், முதலாவது இந்த வஜீஃபா சஹாபாக்கள் இன்னும் வலிமார்கள் இன்னும் நபிமார்கள் அனைவருடைய வாழ்க்கையும் மாற்றப்பட்ட இன்னும் அனைவருடைய துஆக்களையும் கபூல் செய்த ஒரு வஜீஃபா. இன்னும் இந்த வஜீஃபா எப்படிப்பட்ட ஒன்று என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்ந்து பேசிய ஒரு வஜீஃபா. நபி அவர்கள் சொன்னார்கள், யாருடைய உள்ளத்தில் இந்த ஒரு சூரா இல்லையோ அவருடைய உள்ளம் பாழடைந்த வீட்டை போல் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது, குர்ஆனினுடைய இதயம் அப்படின்னு சொன்னாங்க. நம் உடல்ல இதயம் இருந்தால் தான் வாழ முடியும். அதே மாதிரி குர்ஆனுக்கென்று இதயம் உள்ளது. அப்படிப்பட்ட குர்ஆனுடைய இதயம் என்று சொல்லப்பட்ட ஒரு சூரா. இன்னும் இந்த ஒரு சூறாவை நாம் எப்படி ஓத வேண்டும்? இந்த ஒரு சூறாவை யார் ஒருவர் பதினோரு நாள் பதினோரு தடவை ஓதி முடிக்கிறாரோ, என்ன ஒரு நீயத் செய்து என்ன ஒரு ஹாஜத்துக்காக வேண்டி ஓதுகிறாரோ அந்த நீயத்தோடு பதினோரு நாட்கள் பதினோரு தடவை ஓதி வந்தார் என்றால் பனிரெண்டாவது நாளில் அவருடைய ஹாஜத்துகள் நிறைவேற்றப்பட்டிருக்கும், அவருடைய தேவைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான அந்த சூரா என்னவென்றால் சூரத்துல் யாசீன். சூரத்துல் யாசீன் இந்த ஒரு சூறாவை நீங்கள் என்ன தேவைக்காக என்ன ஹாஜத்திற்காக நீங்கள் ஓதுகிறீர்களோ அந்த ஹாஜத்தை வைத்து இந்த ஒரு சூறாவை ஒரு நாளைக்கு பதினோரு தடவை, பதினோரு தடவையில் ஃபஜருக்கே பதினோரு தடவை ஓதி முடிக்கிறாருந்தாலும் ஓதி முடிக்கலாம். அல்லது ஃபஜருக்கு ரெண்டு, லுகருக்கு ரெண்டு, அசருக்கு ரெண்டு, மகரிப் ரெண்டு, இஷா வந்து மூணு, இது மாதிரி ரெண்டு ரெண்டாக தனித்தனியாக ஆக மொத்தத்தில் ஒரு நாளைக்கு பதினோரு தடவை ஓதி முடிச்சிருக்கணும். இது மாதிரி பதினோரு நாள் நீங்கள் ஓதி வாருங்கள். கண்டிப்பாக பன்னிரெண்டாவது நாள் இன்ஷா அல்லாஹ் பல நபிமார்களுக்கு கபூல் ஆனது போன்று உங்களுக்கும் உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சூறாவை நீங்கள் வந்து விட்டுவிடாதீர்கள். உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்டு என்ன ஹாஜத்துக்காக வேண்டி நீங்கள் போராடுகிறீர்களோ, என்ன ஹாஜத் என்ன தேவைகள் நடக்கவில்லை என்று நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ, அப்படிப்பட்ட தேவைகளை நீங்கள் நீயத்து வச்சு இந்த ஒரு திக்கரை, இந்த ஒரு வஜீஃபாவை, இந்த ஒரு சூறாவை ஓதுங்க. இன்னும் இந்த சூரத்துல் யாசின் நினச்சிச்சு அப்படின்னா சூரத்துல் யாசின் ஒன்று உலகத்தையே மாற்றிவிடும். அந்த அளவிற்கு சக்தி அல்லாஹ் தாலா இந்த சூரத்துல் யாசினுக்கு கொடுத்துருக்கான். சூரத்துல் யாசின் எந்த ஒரு வீட்டில் ஓதப்படுகின்றதோ அந்த வீட்டில் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தி தர்றான். இன்னும் சூரத்துல் யாசினை பற்றி பல ஹதீஸுகள், பல சிறப்புகளை, நிறைய சிறப்புகள், நிறைய பலன்களை பல வலிமார்கள், இன்னும் பல சஹாபாக்கள், பல நபிமார்கள் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதங்கள் நிறைந்த ஒரு சூறா தான் இந்த சூரா யாசின். இந்த சூரத்துல் யாசினை அனைவரும் ஓதுங்கள். உங்களுடைய வாழ்வில் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக பலன் தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.